அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே உன் நுதல் செய்தது கண்டு. அணைப்பிற்கிடையே காற்று நுழைய ஒளி பொருந்திய நெற்றி வெழிந்து நிறம் மாற அதைக் கண்ட கண்களும் பிரிவுத்துயர் கொண்டு துன்பம் அடைந்தது. On seeing the bright forehead losing the brightness because of separation due to passing of the air in between the hugging couple, the eyes also had grief due to that. என் துளிப்பா, காற்று காதலர் அணைப்பிடை நுழைய ஒளிர்ந்த நெற்றி ஒளி இழந்தது பசலை கொண்டு, விழிகளும் துன்பம் கொண்டன அதைக் கண்டு. காற்று காதலர் அணைப்பிடை நுழைய ஒளிந்த நெற்றி ஒளி இழந்தது பசலை கொண்டு, விழிகளும் துன்பம் கொண்டன அதைக் கண்டு. கவிப்பேரரசு அவர்களினுடைய உரை. நெற்றியிலே பசலை படர்ந்தது, பக்கத்தில் இருந்த கண் அதை பார்த்து விட்டது. நான் பட்ட துன்பம் போதாதா, நெற்றியில் நிற வேறு நிறவேறுபாடா என்று நெற்றி பசலை கண்டு கண்ணில் உள்ள பசலை கண் கலங்கியது. முதல்ல கண் நீர் சொரிஞ்சிருது இந்த பசலை நோயால, அதுக்கப்புறம் தான் நெற்றி வந்து பசலையில வாய்ப்படுது. அப்போ கண் நெற்றியை பார்க்குது. பார்த்தோன்னே அடடடா, இப்படி ஒளி பொருந்தி அந்த நெற்றி இருக்குதே, இது போய் இப்படி போய் பசலை நோயால தன்னுடைய ஒளி இழந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்திலைக்கு பாயாசம் கேட்கிற மாதிரி அந்த நெற்றியினுடைய பசலைக்காக கண்ணும் பசலை கொண்டு அழுதுதான். இது அதீத கற்பனைங்க. உடம்பு முழுக்கதான் பசலை இருக்கும், மனசு முழுக்கதான் பசலை இருக்கும், கண்ணு மட்டும் தனியா பசலை, காது மட்டும் தனியா பசலை, மூக்கு மட்டும் தனியா பசலை, நெத்தி மட்டும் தனியா பசலையா இருக்கும். ஆனா வள்ளுவர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுங்களா? அவர் சும்மா வேலை இல்லாம ஆயிரத்தி இருநூத்தி முப்பது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் உட்காந்து எழுதிட்டு இருக்கல. ஒவ்வொரு அதிகாரத்தையும் பத்து குறளை வச்சாலும் கூட அந்த பத்து குறள்கள்ல ஒவ்வொரு குறளையும் ஏழு சீர் தான் இருக்க முடியும். அந்த ஏழு சீர்க்குள்ள அவர் பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து சொல்ல முடியாது. அதனால ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு சற்றே மாறுபாடு கண்டு, ஒரு குறள் போல இன்னொரு குறள் இருக்காது. இதை விட்டுருங்களேன், காமத்துப்பால் விட்டுருங்களேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு கொடுத்திருப்பார். அப்புறம் யோசிச்சார், யார் யார் வாய் கேட்கிறோம் அது நல்லதா கெட்டதான்னு நம்ம பார்க்கணும்ல. அதனால எப்பொருள் எத்தன்மை தாயினும் அந்த ஒரே சொல்ல மட்டும் மாத்தி முழு குறளையும் மறுபடியும் மாத்தி போட்டார். அந்த மாதிரி அவர் எழுதிய குறள்களில சின்ன சின்ன கருத்துக்கள் மாற்றம் இருக்கும். அதற்காகத்தான் அவர் அத்தனை குறளை எழுதியிருக்கிறார் என்பது அடிய வள்ளுவ தாசனாகிய அடியனுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா ஏழு சீர்க்குள்ள எல்லா கதையும் சொல்ல முடியாது. இதுலயே பாருங்க, ஒவ்வொரு குறளையும் ஒரு சிறு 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 மாற்றங்கள் இருக்கும். இப்ப இந்த குறளை தான் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி குறள் என்ன சொன்னாரு, முப்பத்தி எட்டாவது குறள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கைகள் சற்றே விலக, கட்டி அணைத்த கைகள் சற்றே வில விலக அந்த பெண்ணினுடைய நெற்றியில் பசலை படர்ந்ததுன்னு சொல்லுவார். இந்த பெண்ணினுடைய நெற்றியில் பசலை ஏன் படர்ந்தது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாவது குறள்ல சொல்றாரு. கைகள் சற்றே விலக என்ன ஆகுது? காத்து உள்ள போகுது. காத்து உள்ள போனோம்னா என்ன ஆகுது? அவளுக்கு வந்து அடடா பிரிஞ்சு போயிட்டானே அப்படிங்கிற எண்ணம் வந்து நெற்றியில் பசலை வருது அப்படிங்கிறார். ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது குறள்ல என்ன சொல்றாரு? இந்த மாதிரி காத்து உள்ள நுழைஞ்சோன்னே பேதையினுடைய பெரும் கண்களிலிருந்து கண்ணீர் வருது அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த பேதையினுடைய பெரும் கண்களிலிருந்து கண்ணீர் ஏன் வருது? நெற்றி பசந்து போயிடுச்சு, அதனாலதான் கண்ணும் பசந்து கண்ணீர் வருது இந்த குறளை சொல்றாரு. ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தித்தான் சொல்றாரு. ஆனா ஒண்ணுக்கு ஒண்ணு சிறு சிறு வேறுபாடு இருக்குது. அது ஒவ்வொரு ஒரே குறளை எல்லாத்தையும் சொல்ல முடியாதனால ஒவ்வொரு குறளையும் கொஞ்சம் கொஞ்சம் அவர் வந்து மாத்தி சொல்றாருங்கிறது என்னுடைய கருத்து. இதற்கு ஒரு பாடல். நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவேன். நீ எனதின் உயிர் கண்ணம்மா, எந்த நேரமும் நின்றனை போற்றுவேன். துயர் போயின போயின துன்பங்கள் நினை பொன்னென கொண்ட பொழுதிலே, என்றன் வாயினிலே அமுதூறுதே கண்ணம்மா என்ற பேர் சொல்லும் போதிலே. கண்ணம்மா உம் கண்ணம்மா உம் கண்ணம்மா என்ற பேர் சொல்லும் போதிலே, உயிர் தீயினிலே வளர் ஜோதியே, எந்தன் சிந்தனையே எந்தன் சித்தமே, இந்த காற்று வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி கழிக்கின்றேன் என்று மகாகவி பாரதி எழுதிய அற்புதமான காதல் பாட்டு. இது வெறுமனே கவிதையா இருந்திருந்தா பெரும்பாலும் நமக்கெல்லாம் வந்து சேர்ந்திருக்குமான்னு தெரியல. ஆனா இதை ஜி ராமநாதன் அவர்கள் இசை அமைத்து கப்பலோட்டிய தமிழனில் பி பி சீனிவாசனுடைய குரலில் உழவ விட்டார். அதனாலதான் அந்த பாட்டு இவ்வளவு தூரம் நமக்கெல்லாம் மனப்பாடமாகவும் தெரிகிறது, காதல் பாடமாகவும் தெரிகிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மீண்டும் குறள்: கண்ணின் பசப்போ பருவர்கள் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, அப்படியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி கணவன். நன்றி. டாக்டர் செல்வக்குரல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.